என்னை பார்த்து மூடாதே, கண்ணில் என்ன சோகம் போதும் ஏங்காதே என் அன்பே ஏங்காதே. ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மூடாதே. என்னை பார்த்து ஒரு ஜீவன் ஜன்னல் சாத்தி விட்டு போகும். என்னை பார்த்து ஒரு ஜீவன் ஜன்னல் சாத்தி விட்டு போகும். என் நெஞ்சிலே இனி ரத்தம் இல்லை, கண்ணீருக்கே நான் தத்து பிள்ளை பொன்னாரமே. தண்ணீரில் மூழ்காது காற்றுள்ள பந்து, என்னோடு நீ பாடி வா சிந்து. ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மூடாதே. நேரம் கூடி வந்த வேளை நீ நெஞ்சை மூடி வைத்த கோழை, என் நெஞ்சிலே இனி ரத்தம் இல்லை, கண்ணீருக்கே நான் தத்து பிள்ளை என் காதலியே.